என்னைக்கு இந்த ரெண்டு கால் நாயை வீட்டை விட்டு துரத்துறனோ அன்னைக்கு எல்லா நாயும் என் வீட்டுக்குள்ள கொண்டு வந்துருவேன். இப்ப இன்னைக்கு பெட் அனிமலை நேசிக்க தெரிந்தவர்கள் மட்டுமே மனிதர்களை நேசிக்க தெரிந்தவர்கள் என்று நான் சொல்றேன்.
மனிதர்களை முதல்ல நேசிங்க சார். அதை நம்ம நேசிக்க பழகணும்னா இதெல்லாம் நமக்கு செகண்டரியா இருக்கும் சார்.
அப்பா அவுட் ஹவுஸ்ல இருக்கட்டும், நாய்க்குட்டி நடு வீட்டுல இருக்கட்டும்ங்கிறாங்க. Neeya Naanaல வந்து நியாயம் கேட்கிறாரு. அந்த அளவுக்கு நீங்க வளர்க்குற நாய் என்ன பண்ணுது?
இந்த நாயோட ஜாதின்னு கேட்டீங்கன்னா கிரேடன்.
கிரேடன்.
கிரேடன். இதோட இப்பத்தியோட வயசு கேட்டீங்கன்னா நாலு வயசு ஆகுது.
நாலு வயசு இது.
ஆமா,
நாலு வயசுல இவ்வளவு வளர்ந்துருக்கு.
ஆமா, நாலு வயசுல இருந்து வளர்ந்துருக்கு.
இதோட விலை எவ்வளவு சார் இருக்கும்?
பெங்களூர்ல ஒருத்தர் வாங்கியிருக்காரு. அவர் ரொம்ப வசதியானவர்.
சரி.
அவர் வாங்கியிருக்காரு கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு லட்சம் கொடுத்து ஒரு நாய் வாங்கி.
நாற்பத்தெட்டு லட்சம் ரூபா கொடுத்து ஒரு பென்ஸ் கார் வச்சுக்கிற மாதிரி இந்த நாயை நீங்க வச்சிருக்கீங்க.
என்ன சொல்றீங்க?
இவர் யாரு?
This is a Rottweiler.
Rottweiler. இந்த எந்த மாதிரியான நாய் சார் இது? சாப்பிட்டு கொடுங்களேன்.
இது வந்து செக்யூரிட்டிக்காக வளர்க்குற ஒரு பிரீடுங்க.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அது கொடுங்க பாப்போம். இப்ப நாம எடுத்தா கடிக்குமா?
இல்ல, இது சின்ன குட்டி, அது ஒண்ணும் பண்ணாது.
இந்த பக்கம் டாக்டர்ஸ் யார் இருக்கீங்களா? இருக்கீங்களா? Thank you. Okay.
பயப்படுறியா குமார்?
இதுக்கு வந்து பயம்னா என்னன்னே தெரியாது இந்த பிரீடுக்கு. இப்போ உங்க ஃபேமிலி உங்க வீடை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னா எத்தனை பேர் வந்தாலும் எதிர்த்து நிக்கும்.
சிறந்த ராணுவ வீரன்
அந்த மாதிரி.
மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
இல்ல வேற யாராவது உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்கள கடிக்க வைக்கிறதுக்கு மிஸ்யூஸ் பண்ணி இந்த நாய்க்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு கெட்ட பேர் வந்திருக்குன்னா இது வந்து ஒரு கில்லர் டாக்ன்ற அளவுக்கு வச்சு
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
In many foreign countries, certain areas in the U S, யூகேல எல்லாம் இது பேண்ட். இது வைக்கணும்னா நீங்க ஸ்பெஷலா ஒரு லைசன்ஸ் வாங்கணும்.
ஓஹோ.
நீங்களோ உங்க குடும்பத்துல இருக்கிற யாரோ இல்ல இங்க எதிர்கட்சியில உட்கார்ந்திருக்கான அழகான பெண்களோ எந்த பயம் இல்லாம அந்த ஒரு நாய் கூட வந்ததுன்னா எங்க வேணா போலாம்.
அது என்னது பொட்டிக்குள்ள எல்லாம் வச்சிருக்கீங்க? வெள்ளை எலி இதெல்லாம் கூட வளர்ப்பீங்க?
ஒரு வித்வான பார்த்து கேக்குற கேள்வி ஐயா இது.
சின்ன பசங்க எப்பயுமே ஆசைப்பட்டு எதனா வித்தியாசமா வளர்ப்பாங்க. பறவைங்க எல்லாரும் வளர்க்குறாங்க, இது நம்ம வித்தியாசமா வளர்க்கலான்ட்டு நான் த்ரீ இயர்ஸா வளர்த்தேன்.
பெரிய விஷயம் ஐயா.
இது பேர் என்ன?
இது பேர்லாம் கிடையாது, ஏன்னா நிறைய இருக்கிறதுனால பேர் வித்தியாசம்.
ஓ, நிறைய வச்சு வளர்க்குறீங்க. இது நீங்க வளர்க்குறீங்கன்னு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒண்ணும் சொல்லலையா எலி வளர்க்குறீங்கன்னு?
நான் யார்ட்டையும் சொல்லல.
ஓ, யார்ட்டையும் சொல்லல.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ரகசியமா வளர்க்குறீங்க. அப்ப இது ரகசிய பிராணி, செல்ல பிராணி கிடையாது.
எனக்கு செல்ல பிராணி, வெளியவங்களுக்கு ரகசிய
ஆளுங்களுக்கு ரகசிய பிராணி. குட்.
ஓ, நீ அப்படி வரியா?
இது இந்த இந்த வெரைட்டி பேர் என்ன?
இது வந்து pug.
Pug.
Yeah, it's origin from
popular popular நாய்க்குட்டி. இது வித்தியாசமான முக அமைப்பு இருக்கு. எப்படி இருக்கு இதோட ஃபேஸ்? நார்மலா இருக்க டாக்ஸை விட கம்பேரிட்டிவ்லி.
அதோட பிரீட் அப்படி. அது it's basically originated from China.
இது பேரு?
இது பேர் ஹூ.
யாருன்னு கேக்குறீங்களா இல்ல
இல்ல, H U, because since it's originated from China we name.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இங்க ஒருத்தங்க ஏதோ பூலாம் வச்சிருக்கீங்களே, கொடுங்க அவங்க கிட்ட கொடுங்க. சொல்லுங்கம்மா, இது என்னம்மா பூவெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க? இவர் யாரு?
This is Mister Sri.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கறாங்க?
I've got பத்து வாத்துங்க வச்சிருக்கேன். பட் பேசிக்லி நாங்க வந்து we are animal lovers.
அதுக்கு என்னப்பா?
அப்புறம் இந்த டீனேஜ் லைஃப் வர சொல்ல லவ் பேர்ட்ஸ் மேல பைத்தியம் போயிட்டு I had lots of love birds.
நிஜமாதான் சொல்றியா?
அதுங்க கிட்ட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பரீட்சைக்கு போய் படிச்சு எழுதுனோம்னா you get very good results.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அவங்க பேச்சு பழகிறதெல்லாம் நம்ம மனுஷால் நிறைய கத்துக்க வேண்டி இருக்குதுங்க, இந்த பட்சிக கிட்ட இருந்தையும் மிருகத்துக்கிட்டையும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நான் வெளியே போனேன்னா அவன் புடைய பிடிச்சி இழுத்துட்டே வருவான், ஏன் போற வெளியேன்ட்டு. So today I bought him for the show.
சரி.
ஒரு வாத்துக்கு அழகா ஒரு ரோஸ், அப்புறம் ஒரு மல்லிகை பூ, இதை பார்க்கிறப்பவும் கூட உங்களுக்கு ஏன் இது மாதிரிலாம் நம்மளும் செல்ல பிராணி வளர்ப்போம் அப்படின்னு தோணல?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
மனிதர்களை நேசிக்க தெரியல சார் அவங்களுக்கு. மனிதர்களை நேசிக்க அவங்களால முடியல சார்.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
நீங்க வளர்க்கறத நாங்க விரும்புறோம், ஆனாலும் மனிதர்களை முதல்ல நேசிங்க சார். அதை நம்ம நேசிக்க பழகணும்னா இதெல்லாம் நமக்கு செகண்டரியா இருக்கும் சார்.
நம்ம சங்கம் செயல்பட ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இந்த அம்மா சொன்னாங்க, என் வீட்டுல நிறைய நாய் இருக்கு, கோழி இருக்கு, பூனை இருக்கு, புறா இருக்கு, எத்தனை மனிதர்கள் அவங்க வீட்டுல இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்லலையே சார்.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
எனக்கு ஒரு பெரிய எதிரி ஒருத்தங்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
யார் அது?
என்னுடைய அன்பு மகள் தான் சார்.
என்னப்பா சொல்ற?
அப்ப உங்க வீட்டுல செல்ல பிராணி இருக்கா இல்லையா?
இருக்கு சார். அதனுடைய வேதனையை சொல்லத்தான் இங்க வந்து நான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன் சார்.
பிரச்சனைய மனுஷன் இங்க வந்து பேசுற அளவு இருக்கு.
என்ன கொடுமை சரவணன்.
Neeya Naana ல வந்து நியாயம் கேட்கிறாரு. அந்த அளவுக்கு நீங்க வளர்க்குற நாய் என்ன பண்ணுது?
அது என்ன பண்ணுது? அது ஒண்ணும் கிடையாது. அதுக்காக ஆயின்மெண்ட் அந்த மெடிசன் எல்லாம் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபர் விழாம இருக்க போகுது.
அப்படியா?
அப்படித்தான்.
குறைஞ்சது மாதத்துக்கு ஒரு முறையாவது டாக்டர்கிட்ட கொண்டு காட்டுறோம் சார். வருஷத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி இன்ஜெக்ஷன்.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இன்னைக்கு எனக்கு ஏறக்குறைய நாற்பத்தொன்பது வயசாகுது. இன்னைக்கு ஆஸ்மெட்டிக் கம்ப்ளைண்ட் எனக்கு இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதுல சம் பர்சன்டேஜாவது நாங்க வளர்க்குற அந்த நாய்க்கு இருக்குங்கிறது டாக்டரோட கணிப்பு.
ஐயோ,
அப்பாவோட ஹெல்த்தை விட உங்களுக்கு நாய்க்குட்டி வளர்க்கறதா முக்கியமா போச்சா?
இல்ல, மீதி எல்லாரும் பிடிச்சிருக்குல்ல, சோ அப்பா மட்டும் கொஞ்சம் தள்ளி இருக்கட்டும், அவ்வளவுதானே, வேற ஒண்ணும் இல்லல்ல.
அனுபவிச்சுக்கிற வேண்டியதான், வேற என்ன பண்றது?
குழந்தை என்ன தெளிவா சொல்லுதுன்னா, அப்பா அவுட் ஹவுஸ்ல இருக்கட்டும், நாய்க்குட்டி நடு வீட்டுல இருக்கட்டும்ங்கறாங்க.
இதெல்லாம் தான்டா பேராண்டி கால கொடுமை.
நாங்க அப்பா கிட்ட போனாலும் அங்க போகாத அதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்றோம்ல, அது போறோம்ல. அது ஏன் கிட்ட போனா தானே ஃபர் விழுது, அது பண்ணுது இது பண்ணுது. எங்க கிட்ட தானே இருக்கு, அப்பாட்ட போனா தானே அது ப்ராப்ளம்.
லூசுடா, லூசு இல்லனே மென்டலு.
அம்மா டெய்லி க்ளீன் பண்ணுமா? டெய்லி இல்ல, அப்பப்ப. ஏன்னா அதுல இருந்து விழு அந்த ஃபர் இருக்கு பாருங்க சார், ஒரு பெரிய எஃபெக்ட உருவாக்குதுங்கிறது அப்பட்டமான உண்மை சார்.
கரெக்டா சொன்னீங்க.
என் மனைவிக்கு இதனால உள்ள பிரச்சனைகள் உண்டு.
ஓ, குடும்பத்திலே பிரச்சனை வருது.
உண்மை சார். பிரச்சனைங்கிற சென்ஸ் வியாதி மூலமா சொல்றேன் சார்.
இங்க என்னோட பெண் வந்திருக்கா, அவள் வந்து எனக்கு எதிரி.
அது சோ உங்களுக்கு அவங்க எதிரி.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
விஷயம் என்னன்னா, இங்க அப்பாக்கு செல்ல பிராணி பிடிக்கல, இங்க வந்து அவங்க பிள்ளைக்கு செல்ல பிராணி பிடிக்கல.
அங்கதான் சிக்கல் இருக்கு.
நான் வந்து பத்து நாய், அதாவது ஜெர்மன் ஷெப்பர்ட்.
ஜெர்மன் ஷெப்பர்ட்ல ஒரு பத்து.
எஸ்.
அப்புறம்
மற்றது ஆடு மாடு கோழி எல்லாமே.
ஏன் போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க?
நீங்க இருக்க இடம் போக மீதி எல்லாம், சாரி, அதுங்க இருக்க இடம் போக மீதி எல்லாம் நீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஜூ மாதிரி தெரியுது சார், வீடு மாதிரி தெரியல சார். அவங்க சொல்றது பார்த்தா இந்த ஜூ வச்சிருக்காங்கன்னு தான் எங்களுக்கு தோணுது சார்.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
இப்ப இன்னைக்கு பெட் அனிமலை நேசிக்க தெரிந்தவர்கள் மட்டுமே மனிதர்களை நேசிக்க தெரிந்தவர்கள் என்று நான் சொல்றேன்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டாக்கரா?
ஓகே, இதனால என்னமா ப்ராப்ளம் வருது? உங்க மகள் அங்க இருந்து உட்கார்ந்து பிரச்சனைங்கிறாங்களே.
சம்போ சிவ சம்போ சம்போ சிவ சம்போ.
அதனோட முடி வந்து வீட்டுல கொட்டும் போது அந்த சாப்பாட்டுல வந்து நமக்கு அந்த விழுகும் போது நம்ம இப்ப நம்மளோட ஹேர் விழுகும் போது அந்த சாப்பாடு எடுத்து போடுறோம். அப்ப அது மாதிரி அதோட முடி வந்து விழுகும் போது நமக்கு கஷ்டமா இருக்குல்ல.
அப்போஸ்
அது பண்ற அந்த அசுத்தங்கள் இதெல்லாம் எனக்கு பிடிக்கிறது இல்ல. அது வாயில இருந்து விழுகிற அந்த எச்சல் அதெல்லாம் எனக்கு வந்து அது ஒரு மாதிரி ஐயர்வா இருக்குது எனக்கு. அது
இப்ப குழந்தைங்களை மட்டும் கொஞ்சம் அந்த குழந்தைங்களோட எச்சில் மட்டும் நம்ம ஆசையை ஏத்துக்கலையா?
நாயோட இதுல வந்து அந்த எச்சல்ல வந்து நமக்கு விஷத்தன்மை எல்லாம் இருக்குல்ல நமக்கு.
சரியான போட்டி.
குழந்தையோட இதுல அந்த மாதிரி கிடையாதுல்ல. அதை நம்ம ஆசையா நம்ம கொஞ்சம் தான் செய்வோம்.
நியாயமா? இப்போ உங்க பிள்ளைய நீங்க கொஞ்சுற மாதிரி நாய்க்குட்டிய நாய் கொஞ்சிட்டு போகுது.
அதானே உலக வழக்கம்.
இப்போ உங்க வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு இதுக்கு?
எங்க வீட்டுக்காரர் எனக்கு எதிர்ப்பு தான்.
ஐயோ, வீட்டுக்காரர் எதிர்ப்பு.
ஆமா, அதுக்காக நான் வருத்தப்படல.
அதை அதையும் மீறி தான் வளர்க்குறீங்க.
ஆமா, கண்டிப்பா வளர்ப்பேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இன்னைக்கு நம்ம நேசிக்கணும்னா எல்லாரையுமே நேசிக்கணும்.
சரி,
மனிதர்களை மட்டும் இல்ல, எல்லா ஜீவராசிகளையும் நேசிக்கணும்.
அடாடா, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அவங்க தான் சொல்றாங்களேம்மா, எல்லா ஜீவராசிகள்ட்டையும் அன்பு செலுத்தணும் அப்படின்னு. ஓப்பனா ஒரு கொஸ்டின், உங்க அம்மாக்கு ஜெர்மன் ஷெப்பர்ட் மேல பாசம் அதிகமா, உங்க மேல பாசம் அதிகமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அம்மாக்கு ஜெர்மன் ஷெப்பர்ட் மேலதான் பாசம் அதிகம்
சார். இந்த இன்னைக்கு இந்த ரெண்டு கால் நாயினால நான் அத்தனை நாயுமே ஒதுக்கிட்டேன் சார்.
யா யா
அது இப்ப யார் மேல பாசம் சொல்லுங்க சார்.
இல்ல, இப்ப இன்னொரு வார்த்தை எனக்கு புரியல. இவ்வளவு நாய்களை நேசிக்கிறவங்க, ஒரு குழந்தையா பாக்குறவங்க திட்டேல மட்டும் அது என்ன ரெண்டு கால் நாய்?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
இப்ப என்கிட்ட இல்ல, ரொம்ப வேதனையோட சொல்றேன். என்னைக்கு இந்த ரெண்டு கால் நாயை வீட்டை விட்டு துரத்தணும், அன்னைக்கு எல்லா நாயும் என் வீட்டுக்குள்ள கொண்டு வந்துருவேன்.
உங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி கொடுத்து அனுப்பிட்டு திரும்ப நாயை கூட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிற அளவு இருக்கவங்களுடைய உணர்வை நீங்க ஏமா புரிஞ்சுக்க கூடாது?
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அவங்களோட உணர்வை நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது நாய் வளர்க்கணும், முறையோட வளர்க்கணும்னு நான் சொல்றேன். அதை வெளியில வச்சு வளர்க்க வேண்டியதுன்னு ஏன் வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க?
கரெக்ட்.
நாங்க செல்லப்பிராணி வளர்க்கறது மிகவும் எதிர்க்கிறேன் நான்.
இல்ல ஏன் இவ்வளவு வளர்க்கறதுக்கு அப்புறம் ஏன்?
ஏன்னா அதனால ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க நாங்க தான்.
என்னப்பா சொல்ற?
நாங்க இப்ப புதுசா ஒரு வீடு குடி வந்து சொந்தமா வீடு வாங்கி வந்திருக்கோம் நாங்க.
ஆ.
அந்த வீட்டுக்கு வந்து கடந்த ஒரு வருஷமா ஆகுது. வந்த நாள்ல இருந்து எங்க வீட்டுக்கு எதிர் வீட்டுல கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாய் வளர்க்குறாங்க. இப்ப அவங்க வீடு நாய் வளர்க்குறாங்கன்னு சொன்னா அந்த நாய் ராவா பகலா கொலைவா கொலையான்னு குலைச்சிக்கிட்டே இருக்கு.
என்ன கொடுமை சரவணன்.
குலைக்கிறதுக்கு திருடன் வரணும் அவசியம் கிடையாது. சும்மா ஒரு பசுமாடோ ஒரு கண்ணுக்குட்டியோ இல்ல தெருவில் ஒரு நாய் வந்தா கூட இந்த நாய்ங்க ஆறு நாய் சேர்ந்து குலைக்குது.
ஐயோ, நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு நாய் ஒரு முறை குலைச்சா சந்தோஷமா இருக்கும். இதுவே பொழுதுபோக்கா வச்சு குலைச்சிட்டு இருந்தா ஒரு டிவி பார்க்க முடியாது, ஒரு டெலிஃபோன் அட்டன் பண்ண முடியாது, ஒண்ணு இல்ல சார், ராத்திரி நிம்மதியா தூங்க முடியாது சார்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
அவங்க சொல்றாங்க it's enrich and life. அவங்களோட லைஃப் என்ரிச்சனா இருக்கலாம். ஆனா ரெண்டு விஷயம், ஒண்ணு அந்த பிராணியோட லைஃப் என்ரிச்சன் கிடையாது.
ஐயோ ஐயோ,
அந்த நாயையோ அந்த பூனையோ புடிச்சு அது கால்ல ஒரு கட்டு, அதுக்கு மாலை பூவு பொட்டு எல்லாம் வச்சா அதுக்கு ஒண்ணும் தெரிய போது கிடையாது. அழகா இருக்கோமா அழகா இருக்குன்னு தெரிய போது கிடையாது.
உண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்?
உங்க லைஃப் நீங்க என்ரிச் பண்ணிக்கிறீங்களோ இல்லையோ, அதை புடிச்ச அது தங்க குண்டலையோ வைர குண்டலையோ போட்டுக்கிட்டு அதுக்கும் இம்சை. மனித உரிமையும் மதிக்க மாட்டேங்கிறீங்க, மிருகத்தோட உரிமைகளையும் மதிக்க மாட்டேங்கிறீங்க.
Good question.
உங்க உரிமைகள் உங்க சந்தோஷங்கள் மட்டும் தான் நீங்க டாப்ல வச்சிட்டு இருக்கீங்க.
சுயநலவாதிகள்ங்கறீங்க.
ஆமா, பக்கா சுயநலவாதிகள்.
என்ன எண்டு டைலாக் ஏடா கூடமா இருக்கு.
உயிருக்கே பாதிச்சு அந்த நாயால தான்.
உயிருக்கு பாதிச்சு.
ஆமா.
எப்படி என்ன பாதிப்பு?
எனக்கு எங்க வீட்டை எய்த்தாப்புல எந்த நேரம் நாய் குலைச்சுனே இருக்கும், சில நாய் தூங்க முடியாது. எனக்கு ஹார்ட்டே இதாயிடுச்சு. அப்படியே டாக்டர் கொஞ்சம் அதிர்ச்சி போடுறீங்க, அதனால தான் உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டேன். அதனால தான் எங்களுக்கு நாயை கண்டாலோ எதை கண்டாலோ பிடிக்காம போன காரணம்.
கேட் வளர்த்தா டாக்ஸோபிளாஸ்மோசிஸ்ன்ட்டு ஒரு டிசீஸ் வரும்.
அப்படின்னா ஆபரேஷனா?
உங்க வீட்ல சிஸ்டர்ஸோ இல்ல கசினோ கன்சீவ் ஆயிருக்காங்க வச்சுக்கோங்களேன். அந்த இப்போ கேட்டோட குணமே எப்படின்னா, அது வந்து மோஷன் போச்சுன்னா அது மண்ணு போட்டு மூடிடும். உங்க கார்டன்ல இந்த மாதிரி பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஃபர்டிலைசருக்காக திரும்பி நீங்க வந்து மண்ணை க்ளீன் பண்றீங்க.
சரி.
அந்த மண்ணு வந்து நகத்துக்குள்ளேயோ பை சான்ஸ் நீங்க வந்து அது வாய் வழியா வயித்துக்குள்ள இறங்குச்சுன்னா கன்சீவ் ஆனவங்களுக்கு அபார்ஷன் ஆக சான்சஸ் இருக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
முதல்ல நாயை வந்துட்டு ஒரு முறையா நீங்க வளர்த்துனா நோய் அதுல இருந்து பரவுறதுங்கிறது சாத்தியம் கிடையாது.
சரி.
ரெண்டாவது, உங்களோட சரீரத்தை நீங்க ஒழுங்கா வச்சுக்கோங்க.
டேய், ஏன்டா கொந்தளிக்கிற?
அதுக்கு அவ்வளவு ஒரு இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வளர்க்கும் போது ஏன் வந்து எங்களுக்கே அந்த முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க? எங்க சுதந்திரத்தையே அவங்க பறிக்கிறாங்க.
Tell me, tell me, tell tell tell.
அந்த நாயை கொண்டு வந்து ஹால்ல வச்சுக்கிட்டு சோஃபால வச்சுக்கிட்டு எனக்கு அதான் பிடிக்க மாட்டேங்குது இல்ல எனக்கு. அதை சொன்னா என்ன சொல்றாங்க, நான் அப்படிதான் வச்சுக்குவேன், அது என்னோட இஷ்டம் எனக்கு அப்படின்னு சொல்றாங்க.
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்க கூடாது.